இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் கனவுல பார்த்தது என்று சொன்ன செய்திகள். அதே மாதிரி தான் கண்ட இன்னொரு கனவை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, காபத்துல்லாவில் நான் தவாப் செய்கிற மாதிரி கனவு கண்டேன். அந்த காபாவில் தவாப் செய்யக்கூடிய நேரத்தில் என்னோட சேர்ந்து ஈசா நபியும் தவாப் செஞ்சாங்க மாதிரி கனவு கண்டேன். அதோட சேர்ந்து தஜ்ஜாலும் ஒரு பக்கம் தவாப் செய்கிற மாதிரி நான் கனவு கண்டேன். அந்த ரெண்டு பேரும் என்ன வடிவத்தில் இருந்தாங்க என்பது வரைக்கும் அந்த ஹதீஸில் விளக்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை சொல்லிட்ட முடியாது. அந்த மாதிரி அவங்களோட அடையாளத்தெல்லாம் சொல்றாங்க. கனவு கண்டதில் யாரை காண்றாங்கன்னா தஜ்ஜாலை காண்றாங்க. தஜ்ஜால் இனிமேல் தான் வரவே போகிறான். முதல்ல இல்லாத ஆளை பார்க்குறாங்க. கனவுல கண்டது யாரை? தஜ்ஜாலை பார்க்குறாங்க. அப்போ தஜ்ஜாலை பார்த்தேன்னு ரசூலுல்லாஹ் சொல்லும்போது தஜ்ஜாலுடைய அடையாளத்தை எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் தஜ்ஜாலையை பார்த்தாங்க, தஜ்ஜாலை பார்க்கல. ஏன்னா தஜ்ஜால் இனி தான் பிறந்து வரப்போறான். தஜ்ஜாலுங்கிறவன் இனி தான் வரப்போறானே தவிர ரசூலுல்லாஹ் வாழ்ந்த காலத்தில் தஜ்ஜால் என்ன செய்யலை, வரவே இல்லை. அப்படி இருக்கும்பொழுது வராத ஒருத்தனை பார்த்தாங்கன்னா என்ன அர்த்தம்? அவர் தஜ்ஜாலை வந்தான்னு அர்த்தமா? தஜ்ஜால் எப்படி இருப்பான்னு நல்லா காட்ட நினைக்கிறான். ரசூலுல்லாவுக்கு வந்து தஜ்ஜாலுடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு நல்லா அறிவிக்க நினைச்சு ஒரு படத்தை எடுத்து காட்டுற மாதிரி தான் அது. நம்ம ஒரு ஆளுக்கு ஒரு என்ன மாப்பிள்ளை பொண்ணு பார்க்கும்போது இது மாப்பிள்ளையோட ஃபோட்டோன்னு காட்டுவீங்கல்ல, ஃபோட்டோன்னு காட்டினா அவரே என்ன அர்த்தமா? இல்லை. அந்த மாதிரி சும்மா காட்டுவது, எடுத்து காட்டுவது தான் தஜ்ஜால் தவிர நிஜமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலை பார்க்கல. ஏன்னா தஜ்ஜால் இனிமேல் தான் வரப்போறான், ரசூலுல்லாஹ் காலத்தில் பிறக்கவே இல்லை. அதே மாதிரி ஈசா நபியை பார்த்தேங்கிறாங்க. ஈசா நபி ஒரு நாலாவது வானத்தில் உயர்த்தப்பட்டிருக்கிறார். அந்த கேமனால் நெருங்குற நேரத்தில் தான் அவர் என்ன செய்வார், ஈசா நபி இறங்கி வருவார்னு இருக்குது. அப்போ ஈசா நபி வந்து அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அவர் வரலன்னு அர்த்தம். அவர் வர முடியாது, அவர் வருவதற்கு அனுமதி கிடையாது. அவர் எப்போ தான் வரணும்? அவர் கடைசி காலத்தில் வந்து தஜ்ஜாலை கொன்று விட்டு ஒரு சரியான ஒரு ஆட்சியை உண்டாக்கிட்டு போகிறதுக்கு தான் இறுதி கட்டத்தில் இறங்க கேமனால் அவர் வந்தாலும் கேமனால் சசன் நெருங்கி வந்துடும். அவனை எடுத்து காட்டுறதுக்காக வேண்டி தான் எல்லாம் காட்டுறானே தவிர அதில் என்ன கிடையாது, நிஜம் கிடையாது. கனவுல ஒன்றை பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு அவுளியான்னு சொல்லிட்டு ஒருத்தர் கனவுல வர்றான்னு வைங்களேன், நீங்கள் அந்த அவுளியா முதல்ல பார்க்கல, நாகூர் ஆண்டவர் கனவுல பார்த்தாங்க வந்துக்கிட்டு நீ அவரை பார்த்தியா முதல்ல, அவர் இப்படி இருப்பான்னு உனக்கு தெரியுமா? தெரிஞ்சால் தானே இன்னார் வந்தாலும் கனவுல சொல்ல முடியும். என்னை பார்த்தவர் தான் கனவுல நான் வந்தால் என்னை கண்டுபிடிக்க முடியும். என்னை பார்க்காத ஒரு ஆள் என்னை கனவுல கண்டான்னு வைங்க, எவனோ ஒருத்தன் நினச்சிக்கிறார் தவிர நான் வழங்கிவார் அவர். என்னை வந்து ஒரு 200 வருஷத்துக்கு பிந்தி வரவன் கனவுல கண்டான்னு வைங்க, என் பேரை சொல்லிட்டு ஒருத்தர் கனவுல கண்டான்னு வைங்க, அவன் எப்படி நான் தான் சொல்லுவான்? அப்போ கனவுல வருவதற்கு என்ன இருக்குன்னா முதல்ல நமக்கு ஒரு அறிமுகமாச்சு இருக்கணும். இவன் என்ன செய்யறான்னா அப்துல் காதர் ஜிலானி கனவுல வந்தாருங்கிறான். அப்துல் காதர் ஜிலானி என்ன மாதிரி இருந்தால் உனக்கு தெரியுமா? அப்துல் காதர் ஜிலானி பேரை சொல்லி சைத்தான் வந்திருக்கான்னு அர்த்தம், அவ்வளவுதான். அப்துல் காதர் ஜிலானி சொன்ன விஷயங்கள் கெட்டதாக இருந்தால் சைத்தான் வந்திருக்கான்னு அர்த்தம். சொன்ன விஷயங்கள் நல்லதாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஏதோ அல்லா சோதிக்கிறத சொல்றான்னு அர்த்தம் வச்சுக்கிறேன். மார்க்கத்துக்கு விரோதமான காரியங்களை ஒரு பெரியார் பேரில் வந்து சொன்னார்கள்னா என்ன விளைக்கிறேன்னு பெரியார்கள் அப்படி சொல்ல மாட்டாங்க. சைத்தான் வந்து அந்த பேரை பயன்படுத்தி இருக்கிறான்னு வழங்கணுமே தவிர நம்ம கனவுல நாகூர் ஆண்டவர் வந்தார், அப்துல் காதர் ஜிலானி வந்தார் நம்ப முடியாது. நீ நம்புறதா இருந்தால் அவர் பார்த்துருக்கணும். அவர் இப்படி தான் நீ கனவுல பார்த்த மாதிரி தான் இருப்பான்னு எப்படி சொல்ற? நீ கனவுல பார்த்துருக்கிறப்ப அவர் தோட்டத்தில் பார்த்துருப்பே இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த உலகத்தில் வாழ்ந்தாரு அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ப்ரூவ் பண்ண முடியுமா உன்னால? அதனால கனவுல பார்க்கறது முதல்ல யாரை பார்த்தேன்னு சொன்னாலும் நம்ம எதை நம்பலான்னு கேட்டால், இப்போ நம்ம இருக்கிறோம்ல, நம்மளுக்குள்ள யார் பழைய கிட்டமோ அவங்கள கனவுல பார்த்தா வேண்டாம், அவர் தான் கனவுல தான் நெசத்தில் வரவே இல்லை, அவர் தான் கனவுல வந்தார்னு சொல்ல முடியும். நான் பார்க்காதவரோட கனவுல பார்த்தீங்கன்னா நீ கனவுலையும் அவர் வரவே இல்லை, சைத்தான் தான் வந்திருக்கிறான். கனவுல வந்து அவன் வந்ததா கனவுலையும் அவர் வர கிடையாது, நிஜத்திலையும் வர கிடையாது. இப்படி தான் விளங்கிக்கிறேன். இது விளங்காம என்ன செய்யறாங்கன்னா கனவை ஒரு பெரிய ஆதாரமாக காட்டி இதை செய்கிறாங்க. இந்த செய்தி வந்து காபாவில் தவாப் செய்கிற செய்தி வந்து புகாரில் 7128வது ஹதீஸில் நீங்கள் பார்க்கலாம்.